இதய சம்பந்தப்பட்ட ஒரு நோயினால வந்து அறுவை சிகிச்சை வந்து ஒரு பண்ணியிருக்காரு. பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் கிட்ட தான் ஆயிருக்கு. இப்போ அவருடைய மரணம். அப்போ ஆப்ரேஷன்ல ஏதாவது தப்பு நடந்திருக்குமோ?
அவர் வந்து மன உளைச்சல் இருந்தார். என்னென்னா வந்து ஒரு லேண்டு விஷயம் இருந்தது. அந்த லேண்டு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த குறிப்பிட்ட அந்த ஃபேமிலிக்கும் இவங்க ஃபேமிலிக்கும் ஒரு சர்ச்சை இருந்தது. அந்த சர்ச்சையில் வந்து அப்பாவுக்கும் மகனுக்குமே கூட ஒரு சர்ச்சை இருந்தது. நீங்கள் என்ன தான் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணாலும் கூட ஓவர் நைட்டில் ஸ்ட்ரோக் வந்துடும் சொல்லுவாங்க. எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக் தான். யாரும் எதிர்பார்க்காத ஒரு திடீர்னு ஒரு மரணம். தனக்கு என்ன உணவு எடுத்துக்க முடியுமோ அந்த உணவு எடுத்துக்கிறது கிடையாது. ஆறுதல் கூட சொல்கிறதுக்கு ஆள் இல்லாத மனிதர்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க. அந்த வகையில் மனோஜுக்கு அப்படி இல்லை. அப்பா இருக்கிறாரு, அம்மா இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க, போதுமான அளவுக்கு பணம் இருக்குது.
குடும்பம்.
இங்கே எல்லாரும் தனியாக தான் வந்தோம், தனியாக தான் போகிறோம். இதில் வந்து இவருடைய சுமையை அவர் தூக்குவார், அவருடைய சுமையை இவர் தூக்குவாங்கலாம் கிடையாது.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
திரையுலகமே வந்து ஒரு அதிர்ச்சிக்கு உண்டான ஒரு விஷயத்துல தான் இப்போ வந்து இருக்கு. நேற்று வந்து கராத்தே மாஸ்டர் அவருடைய இறப்பு. இன்னைக்கு வந்து யாரும் எதிர்பாராத அளவுக்கு வந்து மனோஜ் பாரதி ராஜாவினுடைய இறப்பு. நாற்பத்தி எட்டு வயசுல மாரடைப்புனால அவர் வந்து காலமாயிருக்காரு. அரசியல் பிரமுகர்கள், சினிமா பிரபலங்கள் நிறைய பேர் வந்து அஞ்சலி செலுத்திட்டு வர்றாங்க. இந்த இறப்பை குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
தமிழ் சினிமா நடிகர்கள், இயக்குநர்கள், பிரபலங்கள் வந்து பலரும் பல பிரபலங்கள் இறந்துருக்கிறாங்க.
அரசியல் பிரபலங்கள் வரைக்குமே
எல்லா மரணங்களும் வந்து பெருசும் பொருளாக ஆகிறதில்ல. சில மரணங்கள் வந்து வயது மூப்பில் நடக்கும்போது கடந்து போயிடுறாங்க. சில நடிகர்கள் வந்து சாதாரண நடிகர்களாக இருந்தால் கடந்து போயிடுவாங்க. இப்போது உதாரணத்துக்கு போண்டாமணி இந்த மாதிரியான நடிகர்கள் இறக்குறதெல்லாம் ஒரு தமிழ் சினிமாவில் இருக்கிறவங்க யாரும் பெருசாக பொருட்டாக எடுத்துக்கிறது இல்லை, கடந்து போயிடுவாங்க ஈஸியாக. குறிப்பிட்ட சில பிரபலங்கள் இறந்துட்டாங்கன்னா அது பெரிய பேசும் பொருளாகுது. அந்த வகையில் தான் வந்து இப்போது ஒரு தம்பி மனோஜ் பாரதியோட மரணம் பார்க்குறது எல்லாருக்கும் ஒரு ஷாக்கு தான். இப்படி ஒரு ஒரு நாற்பத்தெட்டு வயசில் வந்து ஒரு மாரடைப்பால் மரணன்றது வந்து முன்னாடிலாம் அறுபது அறுபத்தஞ்சி எழுபது வயசில் வந்து மாரடைப்பு வரும். இப்போல்லாம் வந்து நாற்பது முப்பத்தஞ்சு வயசில் கூட மாரடைப்பில் மரணம் அடைகிறவங்களாம் இருக்காங்க.
டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் வந்துருச்சு.
ஆமாம், வந்துடுச்சு. அந்த அளவுக்கு வந்து அடிப்படையில் வந்து நம்ம சாப்பிட்ற ஃபுட்டே வந்து இப்போ நமக்கு எதிராக இருக்குது போல இருக்குது. அதை தாண்டி வந்து தனி மனிதர்கள் நான் சொல்கிறேன், தனி மனிதர்கள் சாப்பிடக்கூடிய உணவாக இருக்கட்டும், மற்ற நடவடிக்கைகள் பழக்க வழக்கங்களாகட்டும், இதெல்லாமே வந்து கேட்டால் வந்து மாரடைப்புக்கு ஒரு காரணமாக இருந்தால் மருத்துவர்கள் சொல்கிறாங்க. பட் இவர் விஷயத்தில் என்னென்னா வந்து மனோஜ் பாரதி அவர் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டில் இருந்து வெளியே வந்திருக்கிறார். அதே மாரடைப்புக்கு, அதாவது ஹார்ட் அட்டாக் வந்து இதய சம்மந்த வந்து நோய்க்கு சிகிச்சை வந்து ஒரு ஆப்ரேஷன்லாம் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
இதே சம்மந்தப்பட்ட
ஸோ அந்த சர்ஜரியெல்லாம் அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் இருக்கும்போது நடந்ததுன்னா எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக் தான். யாரும் எதிர்பார்க்காத ஒரு திடீர்னு ஒரு மரணம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அவர் கராத்தே ஹுசைனினா அவர் வந்து கிட்டத்தட்ட அவர் வந்து அவர் பிளட் கேன்சர் தெரியும், அவரே பேசியிருக்கிறாரு பல விஷயங்கள். அவர் வந்து தன் இறப்புக்கு பின்னாடி என்னெல்லாம் நடக்கணுன்றதை வந்து அவர் சொல்லிட்டு போயிருக்காரு.
அவரே மனதளவுல தைரியமா தான் இருந்தார்.
அதை எதிர்பார்த்தவங்க எல்லாருமே அவருடைய மரணம் ஏன்னா தெரிஞ்சிடுச்சு முன்னாடி, அவருக்கும் தெரிஞ்சிடுச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சு. ரொம்ப கொடுமையான விஷயம் வந்து ஹுசைன் இது. ஆனால் வந்து இவர் விஷயம் என்ன கேட்டால், ஒரு ட்ரீட்மெண்ட் முடித்து வந்தவர் வந்து திடீர்னு இப்படி ஒரு மரணன்றது கேட்டால் உண்மையிலேயே எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி தான்.
ஓகே. ஆனா நிறைய பேர் சொல்றது என்ன அப்படின்னா, மனோஜ் வந்து தான் பிள்ளைங்களுக்கு வந்து இன்னும் கல்யாணம் கூட பண்ணி பார்க்காத ஒரு இடத்துல தான் குடும்பத்தை விட்டுட்டு போயிருக்காரு. இப்ப அந்த சுமையும் பாரதிராஜா மேல வந்து பாயுது அப்படிங்கிறப்போ வயதான காலகட்டத்துல இன்னும் ஒரு சுமையை கொடுக்காத அவருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இங்கே எல்லாரும் தனியாக தான் வந்தோம், தனியாக தான் போகணும். இதில் வந்து இவருடைய சுமையை அவர் தூக்குவார், அவருடைய சுமையை இவர் தூக்குவாங்கலாம் கிடையாது. இங்கே இங்கே பிறப்பும் இறப்பும் வந்து கேட்டினா இங்கே சமமான பார்வையில் வந்து நம்ம பார்க்க இன்னும் பழகலை, பழகவும் முடியாது. இது நான் ஏதோ தத்துவம் பேசுறதுக்கான நினைக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்கு நம்ம பிறக்கிறோமோ அன்றைக்கே இறக்குறதும் முடிவாயிடுது. இதை யாரும் யாரையெல்லாம் காப்பாற்ற முடியாது. அதனால தான் நான் சொல்கிறேன், இங்கே எல்லாருமே நம்ம தனியாக தான் வந்தோம், போகும்போது தனியாக தான் போகணும். சரிங்களா? என்ன நிமிடங்கள் நாட்கள் தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரென்ஸ் ஆகும். இதில் வந்து பாரதி ராஜா அவர்களுக்கு வந்து இது மேலும் சுமையாக இருக்குது சொன்னால், பாரதி ராஜா அவர்கள் இருந்தாலும் இல்லைனாலும் அந்த பிள்ளைகளுக்குன்னு ஒரு எதிர்காலம்னு ஒன்று இருக்குது. அது அந்த எதிர்காலம் வந்து கேட்டினா வந்து அவர்களுடைய விதிப்படி தான் நடக்கும். இது அவங்களுக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும், உங்களுக்கும் பொருந்தும். அதனால் அவருக்கு மேலும் சுமையாக இருக்குது. நீங்கள் கேட்க வரதுல நான் புரிஞ்சுக்கிறது என்னென்னா, ஒரு வயசானதுனால ஒரு வயது மூப்பில் இருக்கும்போது இப்படியான ஒரு மகன் மகனோட இந்த பிரிவு ஆற்றாமை வந்து எவ்வளோ துன்பமாக இருக்கும். இப்போ அவருக்கு மேலும் சில கடமைகள் சுமைகள்லாம் இறக்கி வைக்கும் போது இன்னும் கூட கூடுதல் சுமையாயிடுச்சுன்றீங்க இல்லையா? இங்கே வந்து நீங்கள் சொல்கிறத வந்து கேட்டால் என்னால் வந்து உண்மையிலே புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அவருக்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் இறுதி காலம், எண்பது வயசு ஆயிடுச்சு, அவருக்கு காலம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல முடியாது. இங்கே நூறு வயசு வரை வாழ்ந்தவங்களாம் இருக்கிறாங்க. இன்னொரு பத்தாண்டு காலத்தில் அவங்களோட பிள்ளைகளுக்கு எல்லாமே கூட அவர் செஞ்சு வச்சிட முடியும், பேர பிள்ளைகளுக்கு. அதனால் இதை வந்து அப்படி தான் நம்ம இதை எடுத்துக்கணும் சார். மற்றபடி இங்கே யாரும் யாருடைய சுமையும் தூக்க முடியாது. அவங்கவுங்க சுமையை அவங்கவுங்க தான் தூக்க முடியுமே தவிர யாரும் வந்து இன்னொருத்தருடைய சுமையை இன்னொருத்தர் தூக்க முடியாது. சொந்தமாக இருக்கட்டும், பந்தமாக இருக்கட்டும், தாத்தாவாக இருக்கட்டும், பேரனாக இருக்கட்டும், எல்லாருக்கும் இதே தான் நிலைமை.
ஓகே. இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இதய சம்பந்தப்பட்ட ஒரு நோயினால வந்து அறுவை சிகிச்சை வந்து ஒரு பண்ணியிருக்காரு. பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நாள் கிட்ட தான் ஆயிருக்கு இப்போ அவருடைய மரணம். அப்போ ஆப்ரேஷன்ல ஏதாவது தப்பு நடந்திருக்குமோ?
எல்லாரும் கேட்குறாங்க சில பேர், அங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து அவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, என்ன ஆச்சு, ஏதாச்சு, எதனால் திடீர்னு இப்படி ஆச்சு, ஆப்ரேஷன்லாம் நல்லபடியாக முடிச்சு தானே வந்தார், இருபது நாளில் எப்படி மறுபடியும் வந்து அவருக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி பார்த்தோம்னா ஒரு திடகாத்திரமாக இருந்த புனித் ராஜ்குமார் வந்து இவரோட வயது குறைவாக நாற்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். அவர் வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போதே அவருடைய உயிர் போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இதை கம்பேர் பண்ணும்போது அது வந்து இவர் வந்து சிகிச்சை முடிச்சுட்டு வந்துட்டார், ஆனால் பேஷண்ட். பட் அவருக்கு இப்படி ஒரு ப்ராப்ளம் இருந்திருக்குதுன்னு தெரியாமல் வந்து ஜிம்லேயே அவர் வந்து உயிர் வந்து அவர் போனதெல்லாம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னும் சில பேர் சொல்கிறாங்க, என்ன சொன்னால் அவர் வந்து மன உளைச்சல் இருந்தார். என்னென்னா வந்து ஒரு லேண்டு விஷயம் இருந்தது. அந்த லேண்டு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த குறிப்பிட்ட அந்த ஃபேமிலிக்கும் இவங்க ஃபேமிலிக்கும் ஒரு ஒரு பிரச்சனை, ஒரு சர்ச்சை இருந்தது. அந்த சர்ச்சையில் வந்து அப்பாவுக்கும் மகனுக்குமே கூட ஒரு சர்ச்சை இருந்தது அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. இதெல்லாம் வந்து எல்லா குடும்பத்துலேயும் நடக்கக்கூடிய விஷயந்தான் சார். இதை விட மன உளைச்சல் ஏற்படக்கூடிய விஷயங்கள்லாம் சுமக்கிற பல குடும்பங்கள் மனிதர்கள்லாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் சராசரியாக எல்லாருக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். ஒரு குடும்பம்னு இருக்கும்போது கேட்டால் அந்த குடும்பத்தில் வந்து அப்பா மகனுக்கும் வந்து ஒரு சின்ன சின்ன உரசல்கள், மாமியார் மருமகளுக்கு, இப்படி உறவுகளுக்குள்ள உரசல்கள்லாம் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் வெளிநபர்கள்கிட்ட பிரச்சனை இதெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து மன அழுத்தம் ஏற்பட்டு தான் அவர் வந்து இந்த மரணம் காரணம் அப்படின்லாம் கூட சில பேர் சொல்கிறாங்க. பட் எனக்கு நான் சொல்கிறது என்ன கேட்டால், இது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டைம் இருக்குது. அவர் நேரம் வந்துடுச்சு, அவர் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. நம்ம நேரம் வரும்போது நம்மளுடைய வாழ்க்கை முடியும். ஏன்னா அப்படி தான் நான் இதை அப்படி தான் பார்க்குறேன். சில நேரங்களில் குறிப்பாக நான் வந்து இந்த மரணங்கள் பொறுத்த வரைக்கும் மரண மரணங்கள், அதை தொடர்ந்து அந்த பிரிவு ஆற்றாமைலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து கேட்டால் நம்ம தத்துவார்த்த ரீதியில் தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதை விட்டுட்டு ஒருத்தர் மேலே ஒருத்தர் குறை சொல்கிறது, அப்பா திட்டினாரு, பொண்டாட்டியோட பிரச்சனை அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா. என்னை கேட்டால் இது வந்து வழக்கம். இப்போது ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையில் மீள முடியாமல் சூசைட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஜென்ரலாக சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ சொல்லலாம் என்னன்னு கேட்டாங்க, அது வந்து சூசைட் பண்ண இதெல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டாமா அப்படின்னு சொன்னேன். ஆனால் இது அப்படி இல்லை. இந்த மரணம் மருத்துவமனையில் சிகிச்சை முடிச்சுட்டு வந்திருக்கிறார். அப்போ அந்த அவருடைய காலம் இப்படி தான் முடியணும்னு இருக்குன்றது தான் அப்படி தான் நம்ம பார்க்கணுமே தவிர, இதில் யாருடைய அஜாக்கிரதை, அவருடைய அஜாக்கிரதையா, அவர் வந்து சரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கலையா, இல்லை மருத்துவர்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கலையா, இது வந்து அவசியமற்ற இது.
ஓகே
இது விவாதிக்கக்கூடிய அளவுக்கு வந்து கேட்டால் ஒரு சூசைடை வந்து விவாதிக்க முடியும். ஆனால் இது வந்து ஒரு இயற்கையான மரணமாக தான் இருக்குது.
ஓகே. இப்போ ஆப்ரேஷன் பண்றதே உடம்பு சரியாகணுங்கிறதுக்காக தான். ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமே மரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறது?
இவருக்கு வந்து என்ன மாதிரியான இவங்களுக்கு வந்து பிரச்சனை இருந்தது, இதய பிரச்சனை இருந்தது.
இதய பிரச்சனை.
ட்ரீட்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டாலே வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து இதயம் அப்படியே இரும்பாயிடுச்சு, ஸ்ட்ராங் ஆகிடுச்சு அப்படிலாம் சொல்ல முடியாது. தொடர்ச்சியான மன உளைச்சல்கள் மூலமாக கூட அதுதான் சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, இந்த இதய சிகிச்சை எடுக்கிறவங்களுக்கு தெரியும் என்னன்னு கேட்டிங்கன்னா ஓவர் நைட்டில் ஸ்ட்ரோக் வந்துடும் சொல்லுவாங்க. நீங்கள் என்ன தான் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணாலும் கூட அது சில பேர் ஆன்ஜியோ பண்ணவங்களுக்குலாம் தெரியும். என்ன சொல்லுவாங்க என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து இது அப்பா நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு ஹார்ட் பேஷண்ட் பல பேர் கிட்டத்தட்ட வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி ஒரு வருஷத்துக்குள்ளே இறந்தவங்களும் இருக்கிறாங்க. ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி இருபது வருஷம் வாழ்ந்தவங்களும் இருக்கிறாங்க.
வயசுன்னு ஒன்று இருக்குல்ல சார்.
அதுதான் அதுதான் நான் சொல்கிறேன். இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மனுஷனுக்கும் வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டு, அவங்க எடுத்துக்கிற உணவு பழக்க வழக்கங்கள், இது எல்லாத்தையும் நம்ம உள்ளடக்கி தான் நம்ம பார்க்கணும். நம்ம நாகரிகமாக பேசுகிறோம். ரொம்ப மனோஜ் விஷயத்தில் என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. பொதுவாக நான் சொல்கிறேன் கேட்டிங்கன்னா, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி ஒரு நாளில் இறந்தவங்களும் இருக்கிறாங்க, ஒரு மாதத்தில் இறந்தவங்களும் இருக்கிறாங்க. ஆப்ரேஷன் பண்ணி கொண்டு வந்து போட்ட கொஞ்ச நேரத்தில் உயிர் போன கேஸ்லாம் கூட அந்த இதில் ஹிஸ்ட்ரியில் இருக்குது. ஆனால் இது குறிப்பிட்டு அவருக்கு என்ன நடந்ததுன்றது வந்து நமக்கு வந்து தெரியாது, சரிங்களா? அது வந்து என்ன பிரச்சனை நடந்தது, ஆனால் மயங்கி விழுந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் என்ன நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய காலம் வந்து இப்படி முடியணும்னு இருக்குது, முடிஞ்சிருக்கு. அப்படி தான் நம்ம இதை எடுத்துக்கணும் தவிர ரொம்ப ஆழமாக ஆராய்ச்சி பண்ணி தேவையில்லாமல் மற்றவர்கள் மேலே வந்து கலங்கப்படுத்தக்கூடாதுல்ல, அதுக்கு சொல்ல வரேன் நான்.
ஓகே
அவருடைய மரணம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு இயற்கையான மரணம் தான் இருக்குது அப்படி தான் நம்ம வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க சொல்லி தான் நமக்கு தெரியும். அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்க தானே ரொம்ப முக்கியம். அதை விட்டுட்டு நம்ம அந்த ஃபேமிலியில் வந்து சில பேர் பேசுகிறது நான் பார்க்குறேன், வருத்தமாக இருக்குது. என்னென்னா அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனை, ஒரு லேண்டு பிரச்சனைனால இருக்குது. இதெல்லாம் எல்லாருக்கும் இருக்கிறது தானே சார். எல்லா குடும்பத்துலேயும் இந்த பிரச்சனை. இதுக்கெல்லாம் வந்து ஹார்ட் அட்டாக் வந்துடும்னு சொன்னால் யாரும் பாதி பேர் இருக்க முடியாது. மனைவியோட சண்டை, அவர் வந்து ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. அப்பாவோட சண்டை, ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை, ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. இப்படி வந்து கட்டினா அந்த சீட்டு சீட்டு கட்டினாரு, பணம் மோசடி பண்ணிட்டாங்க, ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. இல்லை இப்படி அந்த ஹார்ட் அட்டாக் நம்ம வந்து அப்படியே வகைப்படுத்திட்டு போயிட்டே இருக்க முடியாதுல்ல. அவருக்கு சூழ்நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு ஆக்சிடென்ட் டெத்து கிடையாது, ஒரு என்ன சொல்றேன்னா வந்து சூசைட் கிடையாது. அவர் வந்து இயற்கையான மரணம், ஆப்ரேஷன். அவர் சிக்லேயே இருந்திருக்கிறார். சிக்லேயே இல்லைன்னு என்ன சொல்லுவாங்க, அப்படி சொல்லுவாங்கல்ல. இப்போ விவேக் அவர்கள் மரணத்தை எடுத்துட்டிங்கன்னா சார், கோவிட் இன்ஜெக்ஷன் போட்டு வந்தார். வந்துட்டு மறுநாளுக்கு மறுநாள் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இன்றைக்கி உள்ள காலகட்டம் கூட கிடையாது. கொரோனா காலகட்டம் உங்களுக்கு தெரியும், எல்லாமே ஊரடங்கு, எந்த டிவியில் எந்த மீடியாலாம் எதுவும் பேச முடியாத ஒரு காலகட்டம். யாரும் எதிர்பார்க்கவே இல்லை விவேக்கோட மரணம். பெரிய அளவில் வந்து அதிர்ச்சியாச்சு. ஆனால் என்ன சொன்னாங்க, அவருக்கு முன்னால் தாங்க, ரெண்டு நாள் முன்னாடி தாங்க இன்ஜெக்ஷன் போட்டு வந்தார், கோவிட் இன்ஜெக்ஷன் போட்டு வந்தார்.
ஓகே. இப்போ இந்த மனோஜ் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து மரணம் அது வந்து ஒரு ந இயற்கையாகவே இருக்கட்டுமே, ஆனால் ஓவராலாக பார்க்கும்போது உடல்நிலையில இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கணுமா?
அது கண்டிப்பாக உண்டு சார்.
ஏன்னா சினிமா கெரியர் அப்படின்னு பார்த்துட்டு
அதை வந்து இதை நம்ம வெளிப்படையாக பேசலாம். பலரும் நான் சொல்கிறேன் என்னென்னா, தனக்கு என்ன உணவு எடுத்துக்க முடியுமோ அந்த உணவு எடுத்துக்கிறது கிடையாது, சரிங்களா? இங்கே உணவே மருந்துன்னு கூட சில பேர் வந்து சொல்லுவாங்க. நம்ம அதை அப்படியே நல்லா படிக்கிறதுக்கு நல்லா இருக்கும் உணவே மருந்துன்னு சொல்லிட்டு. ஆனால் அது யாரும் அப்படி யாரும் எடுத்துக்கிறது கிடையாது. தனக்கு எது ஏற்றுக்குமோ அதை மட்டும் எடுத்துக்கணும். இந்த உணவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய மற்ற விஷயங்கள் இருக்க, மற்ற பழக்க வழக்கங்கள் இருக்குல்ல, அந்த அந்த பழக்க வழக்கங்கள் வந்து கடைப்பிடிக்கிறது கிடையாது. ஒரு என்ன சொன்னால் ஒரு ஒரு குறிப்பிட்ட இப்போ ஃபுட்டே எடுத்துங்களேன், இந்த ஃபுட்டில் வந்து கொலஸ்ட்ரால் இருக்குது, அது இருக்குது, இருக்குது, இது நம்ம உடம்புக்கு ஏற்றுக்காதுனால கூட பார்த்தீங்கன்னா நம்ம அந்த என்ன சொல்லலாம், அந்த வாய் அடக்கிறதுலன்னு சொல்லுவாங்கள்ல, ஆசை, உணவு ஆசையில் வந்து கேட்டிங்கன்னா போயிட்டு உட்காந்து வந்து அடிக்கும்.
ஆசை
அது வந்து யாரும் நம்ம சொல்கிற நம்மளே வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதா முன் உதாரணம். நமக்கு இந்த உடம்புல ஏற்றுக்கிறது இல்லைனாலும் கூட போயிட்டு நம்ம என்ன செய்யணும், வேறு வழி இல்லாமல் வழி இல்லாமல் இல்லை, அந்த ஆசையை வந்து நிவர்த்தி பண்ணிக்கிறோம், சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன்.
நிவர்த்தி பண்ணிக்கிறது,
அது மாதிரி இருக்குன்னா பழக்க வழக்கங்களும் நம்ம வந்து சரியான பழக்க வழக்கங்கள் எடுத்துக்கணும். பழக்க வழக்கம்னா நீங்கள் கெட்ட பழக்க வழக்கம்னு நான் சொல்ல, இந்த காலையில் எழுந்துக்கிறது, மார்னிங் அதிகாலையில் எழுந்துக்கிறது, ஆமாம், சரியான முழுமையான முழுமையான தூக்கம், ஒரு எட்டு மணி நேரம் ஆறு மணி நேரம் மினிமம் தூங்கணுன்றாங்க.
சரியான தூக்கம்,
அந்த பழக்க வழக்கம் சொல்கிறேன் நான். மற்ற பழக்கங்களும் அதுக்கு பிறகு கெட்ட பழக்க வழக்கங்கள்னு சொல்லக்கூடியதில் வந்து அது வேறு, மது பழக்கம் மற்ற பழக்கங்கள். பட் நான் சொல்கிறது கேட்டினா இந்த நடைமுறை தொடர்ச்சியாக வந்து ஒரு அடிப்படையில் ஒரு மனுஷனுக்கு உள்ள அந்த பழக்க வழக்கங்கள் வந்து ஆறு மணி நேரம் தூக்கம், ராத்திரி ஒம்பது மணி. இந்த செல்லு வந்த பிறகு பெரும்பாலும் பன்னெண்டு மணிக்கு தான் தூங்குறான் எல்லாருமே, என்னையும் சேர்த்துங்க.
தூக்கமே போச்சு.
அதில் பன்னெண்டு மணிக்கு தூங்கிட்டு எத்தனை மணிக்கு எழுந்துக்கிறாங்கன்றது தான் முக்கியம். பல பேருக்கு வாய்ப்பு இருக்குது சார், ராத்திரி வந்து வெடிகாலம் வந்து சாரி காலைல பத்து மணிக்கு எழுந்துட்டு பதினொரு மணிக்கு ஆஃபீஸ் போகிறவங்க நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் முடிச்சிருக்கலாம். என்னைக்கு செல்லு வந்ததோ அன்னைக்கே வந்து பார்த்திங்கன்னா மனுஷனுக்கு தூக்கம் போச்சு. பன்னெண்டு மணி வரைக்கும் செல்லு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கேட்டால் வெடிகாலில் நாலு மணி அஞ்சு மணிக்கு எழுந்தால் அப்படியே வண்டி ஓட்டும் போது அப்படியே தூங்கினே இருக்க வேண்டியது தான். அப்படி தான் இருக்குது நிஜமா சார்.
விபத்துக்கெல்லாம் அந்த மாதிரி நடக்குது.
அப்படி அதுதான் நான் நான் சொல்கிறது உண்மை. இது எல்லாம் ப பரவலாக சொல்கிறோம். வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு பத்து மணி ஆஃபீஸ்க்கு ஒம்பது மணிக்கு எழுந்துக்கிறோம், பிரச்சனை கிடையாது. ஆனால் காலையில் ஆறு மணிக்கு டியூ டியூட்டி கிளம்பணும், இல்லை ஏழு மணிக்கு டியூட்டி கிளம்பணும்னா அவன் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எழுந்துக்கணும்னா அப்போ என்னாச்சு? உங்கள் டைம் பாருங்கள், ஒன்றுலேருந்து நாலு அஞ்சு மணி அஞ்சு மணி நேரம் தான் தூங்குறான். அப்போ தூக்கம் குறையுது இல்லை.
ஓகே
குறைஞ்சபட்சம் ஆறு மணி நேரம் தூங்கணுன்றாங்க. அந்த ஆறு மணி நேரம் கூட தூங்குறது இல்லை, குறைஞ்சபட்சம் தான்.
ஓகே ஓகே
ஸோ நல்ல உறக்கம் வந்து ஒரு மனுஷனுக்கு இல்லாது. இதெல்லாம் தான் பழக்க வழக்கம்னு நான் சொல்ல வரேன்.
ஓகே.
பட் இந்த விஷயத்தில் மனோஜ் விஷயத்தில் சில பேர் சொல்கிறாங்க அவர் தோல்விகளை சந்தித்தவர் சொல்கிறாரு. எனக்கு நான் அப்படி பார்க்கல சார். அது கேட்டினா மனசில் வந்து சில அழுத்தங்கள் இருந்திருக்கலாம். அந்த அழுத்தங்கள் தான் வந்து இந்த மரணத்துக்கு காரணம்னு நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ட்ரீட்மெண்ட்டில் இருந்துட்டு வந்திருக்கிறாரு. எல்லா மனிதர்களும் இங்கே வந்து தோல்வியை சந்திக்காத மனிதர்கள் கிடையாது. ஏதோ ஒரு வகையில் தோல்வியை சந்திக்கிறாங்க தான். வியாபாரத்தில் தோல்வி, காதல் தோல்வி, இப்படி தோல்வி சந்திச்சு தான் வராங்க. ஆறுதல் கூட சொல்கிறதுக்கு ஆள் இல்லாத மனிதர்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க. அந்த வகையில் மனோஜுக்கு அப்படி இல்லை. அப்பா இருக்கிறாரு, அம்மா இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க, போதுமான அளவுக்கு பணம் இருக்குது இல்லையா?
குடும்பம்
அப்படிலாம் இருக்கும்போது நண்பர்கள் இருக்கிறாங்க. அவருக்கு சினிமான்ற மிகப்பெரிய ஒரு உலகம் அவருக்கு இருக்குது. பல தோல்விகள் அங்கே சந்திச்சிருந்தாலும் அந்த தோல்விகள் எல்லாரும் சந்திச்சவங்க தானே.
அவருடைய சக நண்பர்களே தோல்வி சந்தித்தவங்க தானே எல்லாரும். வந்து இப்போது அவங்க டீம்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவர் நண்பர்கள் டீம்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா வெங்கட் பிரபு பெரிய ஸ்டாராக இருக்கிறாரு. அதே அவங்க தம்பி வந்து பெரிய வெங்கட் பிரபு வந்து பெரிய இயக்குனராக இருக்கிறார். அவங்க தம்பி வந்து இயக்குனர் ஒரு பெரிய நடிகராக கூட இல்லை, சாதாரண பிரேம்ஜி சொல்கிறேன். இன்னொரு செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா இருக்காருன்னா இளையராஜாவோட முதல் மகன் வந்து Karthik ராஜா வந்து பெரிய மியூசிக் இசையமைப்பாளர் இல்லை, இவன் வந்து அடித்து ஜூம் பண்ணுறான்.
Karthik Raja.
ஸோ இப்படி சொல்கிறேன் சார், அவர் நெருக்க நெருக்கமான நண்பர்களை வச்சு ஒப்பிட்டு சொல்கிறேன். ஒருத்தர் ஏ ஒருத்தர் உச்சத்தில் இருக்கிறாங்க, ஒருத்தர் கீழே இருக்கிறாங்க, அது நாளைக்கு மாறலாம் இல்லையா? அதே மாதிரி நான் இந்த மனோஜ் வந்து இன்றைக்கி வந்து ஒரு நடிகராக வந்து அவர் வந்து பரிணமிக்க முடியலனாலும் கூட ஒரு இயக்குனராக வந்து அடையாளம் காட்டியிருக்கிறாரு. அடுத்த இன்னொரு படங்கள் கூட வெற்றி அடைஞ்சிருக்கலாம். ஸோ அதுக்குள்ளே வந்து அவருடைய வாழ்க்கை முடிஞ்சிச்சுன்றது தான் நம்ம பார்க்கணுமே தவிர, so இதெல்லாம் கூட ஒரு மரணத்துக்கு ஒரு காரணமாக இருக்கணும்.
Okay
மன அழுத்தங்கள் எல்லாருக்கும் இருக்குது, அவருக்கும் இருந்திருக்கு, அதுவே காரணம்னு சொல்லிட முடியாது. அவருக்கு வந்து இருந்திருக்கிற வந்து அவர் அந்த மாரடைப்புன்ற நோய் வந்து அறுவை சிகிச்சைக்கு பிறகு அவர் இறந்ததுனால நம்ம வந்து சிகிச்சை அவர் வந்து சரியான முறையில் சிகிச்சை அளிக்கலைன்ற அந்த எல்லை அந்த எல்லைக்கும் நம்ம போயிட முடியாது. என்ன இல்லை அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மன அழுத்தம் இருந்தது அதனால் அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. அந்த சூழலில் அவருக்கு அந்த மரணம் நடக்கணும்னு இருக்குது, அவ்வளோதான்.
ஓகே ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.